குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்ற நிலை மாறி மது பாட்டிலுக்கு வீரன் என்று பெயர் வைக்கும் நிலைக்கு வந்துள்ளதுதான் திமுகவின் சாதனை என திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா விமர்சித்துள்ளார். பழனியில் வாக்கு சேகரிப்பின் போது அவர் பேசியவற்றை mahayudham மேடை பகுதியில் காணலாம்.
பிள்ளைக்கு தமிழ்ல பேர் வைன்னு சொல்லி கொடுத்த காலம் போய் சரக்கு பாட்டிலுக்கு வீரன்னு பேர் வச்சுட்டு இருக்கிறாங்க. அண்ணாச்சி நீங்க கவனமா கேட்டுக்கணும். இதுதான் நமக்கான திட்டமா? இதுதான் மக்களுக்கான திட்டமா? இதை கொண்டு வருபவர்களுக்கு தான் நாம் கொண்டாட போகிறோமா? ஒண்ணு வருவாங்க, பிரச்சாரத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. 200 ரூபா 300 ரூபா கொடுப்பாங்க, 500 ரூபா வரைக்கும் கூட கொடுத்துட்டு இருக்கிறதா கேள்விப்படுறேன். பேசாம நான் கூட 2 நாள் போனா சம்பாரிச்சுட்டு வரலாம் போல இருக்கு. போயிட்டு வாங்க, வாங்கிக்கிங்க உங்க காசு. ஆனா ஓட்டை மட்டும் மறக்காம மாம்பழத்துல போடுங்க, இல்லாட்டி உங்களுக்கான திட்டம் வந்து சேராது. மீண்டும் சாராய கடையத்தான் திறந்துக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க.